வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பிறப்புச் சான்றின் பெயரை பதிவு செய்ய கால அவகாசம் காலாவதி ஆனதால் மீண்டும் கால அவகாசம் வழங்கப்படுமா? வழங்க நான் என்ன செய்தேன்? நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் இந்திய நாட்டுடைய தலைமை பிறப்பிறப்பு பதிவாளருக்கு மின்னஞ்சல் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்தே நான் அவருக்கு மெயில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறப்புச் சான்றில் பெயரை பதிவு செய்வதற்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மட்டுமே கால அவகாசம் வழங்கப்பட்டதாகவும் அதற்கு மேல் கால அவகாசங்கள் வழங்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆகையால் இது போதாது, பொதுமக்களுக்கு இன்று வரை இது சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லை என்பதனால் கால அவகாசம் வழங்க கோரி நான் பதிவு செய்திருந்தேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் பிறப்பிறப்பு சம்பந்தமான விஷயங்களுக்காக கால அவகாசம் வழங்க கோரி மனு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதேனும் பிறப்பிறப்பு சான்றில் சந்தேகங்கள் இருந்தாலோ உங்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்றாலோ அதை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. என்னால் முடிந்தவரை உங்களுக்கு அதுக்குரிய தகவலை வழங்கப்படும். மேலும் தமிழ்நாட்டின் முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் மற்றும் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறையுடைய இயக்குனர் மருத்துவர் செல்வம் விநாயகம் ஐயா அவர்களும் இணை இயக்குனர் சுமதி மேடம் அவர்களும் எனது தொடர் முயற்சிக்கு ஏற்றாற்போல் ஒரு கடிதத்தினை இந்திய நாட்டின் தலைமை பிறப்பிறப்பு பதிவாளர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் உள்ள விஷயங்களை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இப்போ அந்த கடிதம் கிடைக்கப்பட்டுள்ளது. அதோடைய தமிழாக்கத்தை இப்பொழுது உங்களுக்காக பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குனர் மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு முதன்மை பதிவாளர் அலுவலகம், தமிழ்நாடு, சென்னை ஆறு. நாள் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அதில் பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது சுகாதாரம் எஸ்பிஹெச்ஐ பிறப்பு பதிவேட்டில் பெயரை சேர்ப்பதற்கான காலத்தை விதி பத்து ஒன்றுக்கு நீடித்தல், பரிந்துரைக்கப்பட்ட கால வரம்பு கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட காலாவதியான பின்னரும் குழந்தையின் பெயரை சேர்ப்பதற்கான அனுமதி கோரப்படுவது தொடர்பாக அரசாணை ஐநூற்றி இருபத்தி எட்டு, தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பார்வை இரண்டில் பார்த்தீங்கன்னா புதுடெல்லியிலிருந்து துணை பதிவாளர் ஜெனரல் அவர்கள் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த கடித எண் பார்த்தீங்கன்னா அதுக்குரிய தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. அதுக்கு அடுத்தபடியாக பார்வை மூணில் பார்த்தீங்கன்னா பதிவாளர் ஜெனரல் உள்துறை அமைச்சகம் டெல்லி தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கான தேதி பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. அதுக்கடுத்தது நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலிருந்து போடப்பட்ட ஒரு அரசாணை. அதற்கான தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அரசாணை எண் நானூற்றி பதினைந்து தான் இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போடப்பட்டது. இந்த அரசாணையில் தான் சொல்லப்பட்டிருக்கும் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட பிறப்புச் சான்றுக்கான பெயரை சேர்க்கக்கூடியது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிறைவடைகிறது. அதுக்கு அடுத்தது கால அவகாசம் வழங்க இயலாது என்று சொல்லப்பட்ட அரசாணை தான் இது. அடுத்தது ஆறாவதாக பார்த்தீங்கன்னா கடித எண் நாற்பத்தஞ்சு நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாவது முறையாக போட்டிருக்கிறாங்க. தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அரசின் முதன்மை செயலாளர், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை செயலகம், சென்னை அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவதாக இந்த அலுவலகம் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதுதான் சுகாதாரத்துறையுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளருடைய அலுவலகம். அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் போடப்பட்டு கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழாவது மாதத்தில் ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது, அடுத்தது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அடுத்தது பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது போன்ற ஒவ்வொரு தேதிகளுக்கும் இந்த கடிதத்தை மீண்டும் மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா பிறப்பிறப்பு சான்றில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிய விவரங்களை இந்த கடிதத்தில் அனுப்பியிருப்பாங்கன்றது தான் அதுக்கு உண்டான பொருள். அந்த கடிதங்கள் முடிந்தவரை எனக்கு கிடைக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அடுத்தது எட்டாவதாக பார்த்திங்கன்னா பிறப்புச் சான்றிதழ் பெயரை சேர்க்க பல்வேறு பதிவு செயல்பாட்டாளர்களிடமிருந்து பெறப்பட்ட பிரதிநிதித்துவங்கள். இந்த கடிதத்திலேயே மேற்கோள் காட்டப்பட்டுள்ள கடித எண் தான் இது. ஆர்என் எண்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு bar S B H I bar S one ரெண்டாயிரத்தி பதினாலு, தேதி பார்த்திங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர்களின் கவனத்திற்கு அழைக்கிறோம். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருத்தப்பட்டது படி குறிப்பிடப்பட்ட காலக்கெடு முடிவடைந்து விட்டதால் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பொது மக்கள் மற்றும் பதிவு செயல்பாட்டாளர்களிடமிருந்து பல மனுக்கள் பெறப்படுகின்றன. இது தொடர்பாக ஒன்பதாவது மேற்கோள் காட்டப்பட்ட இந்திய பதிவாளர் ஜெனரல் ஆர்பிடி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதின் பிரிவு பதினான்கு மற்றும் விதி பத்து ஒன்றின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு விதிகள் ரெண்டாயிரம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்திற்கு முன்னும் பின்னும் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு சான்றிதழ்களில் பெயரை சேர்ப்பதற்கான காலக்கெடுவை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க கோருகிறது. பெயர் இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட அனைத்து பிறப்புகளும் இந்திய பதிவாளர் ஜெனரலிடமிருந்து காலக்கெடு நீட்டிப்பு பெறப்பட்டதும் இது இந்த அலுவலகத்தால் தெரிவிக்கப்படும். சைன்டு டி எஸ் செல்வவிநாயகம், பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குனர், சென்னை ஆறு. இதற்கான நகல் அனைத்து மாவட்டங்களின் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர்கள் உண்மையான நகல் அனுப்பப்பட்டது. என் சுமதி, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகம், சென்னை ஆறு. இந்த மேடம் தான் இந்த கடிதத்தில் கையொப்பமிட்டிருப்பார்கள். இதில் ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னவென்றால், தமிழ்நாட்டுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் என்பது பொது சுகாதாரத்துறை தான், இயக்குனர் அலுவலகம் தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான சான்று இந்த கடிதமே போதும். ஆனால் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் எனக்கும் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் அலுவலகத்துடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளருடைய அலுவலகத்திற்கும் உள்ள பொது தகவல் அலுவலருக்கும் நேரடி விசாரணைக்காக தகவல் ஆணையர் திரு பி தாமரைக்கண்ணன் அவர்கள் இ பிரிவு அலுவலகத்திற்கு வர சொல்லப்பட்டது. நேரில் ஆஜரானேன். அப்பொழுது பொது தகவல் அலுவலராக வந்த இரண்டு மேடங்கள் பொது சுகாதாரத்துறை என்பது பிறப்பிறப்பு பதிவு சட்டத்திற்கு சம்பந்தப்பட்டது இல்லாதது போல அங்கே தகவல்களை தெரிவித்துவிட்டு, மாவட்டத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடிய டிஆர்ஓவுக்கு தான் முழு அதிகாரமும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்கள். அதை ஏற்று தமிழ்நாடு தகவல் ஆணையர் அவர்களும் நான் கேட்டிருந்த தகவல் அனைத்தும் சேர்த்து ஐந்து வழக்குகளுக்கு போயிருந்தேன். அதில் ஒன்று புகார் வழக்கு, நான்கு இரண்டாம் மேல்முறையீட்டு வழக்கு, இவை அனைத்தும் முற்றாக்கம் செய்யப்படும். உங்களுக்கு உண்டான ஏழு பேர்த்துக்குரிய பிறப்பிறப்பு சான்று வழங்குவது பற்றி பரிசீலனை செய்வதற்காக உத்தரவு போடப்படும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் என்பது இயக்குனர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் மருத்துவர் செல்வ விநாயகம் ஐயா அவர்கள்தான் என்பதற்கு இந்த கடிதமே ஒன்று சாட்சியாக இருக்கிறது. இணை இயக்குநராக இருப்பவர் என் சுமதி மேடம் அவர்கள்தான் என்பதற்கும் இந்த கடிதம் சாட்சி. ஆனால் தகவல் ஆணையத்தில் தவறான தகவலை கொடுத்திருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துறை அலுவலகத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளருடைய பொது தகவல் அலுவலர் உமா மகேஸ்வரி அவர்கள் தவறான தகவலை அளித்துள்ளார்கள். அவர்கள் மீது என்ன விதமான நடவடிக்கை தகவல் ஆணையம் எடுக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.